Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் Komala Gandhi. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா பங்குனி மாத பலன்கள், அதாவது சூரிய பெயர்ச்சியை பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். சூரிய பகவான் வந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைய போறார். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு சோழி பிரச்சனை மூலமா பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். மகர ராசி மகர ராசிக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதம் பாத்தீங்கன்னா ரொம்ப அமோகமா இருக்கு. அதாவது நினைச்ச விஷயங்கள், நினைச்ச காரியங்கள் எல்லாமே தொட்டதெல்லாம் கை கூடும் சொல்லி சொல்லலாம். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா மகர ராசிக்கு ரொம்ப அமோகமா இருக்கு இந்த பங்குனி மாதம். அதே மாதிரி இந்த பங்குனி மாதத்துல இவங்க நினைச்ச விஷயங்கள் எல்லாமே கை கூடி வரும். அதே மாதிரி வீட்டுல மட்டும் தேவையில்லாத வார்த்தைகளை விடுறது தவிர்க்கவும். ஏன்னா தேவையில்லாத வார்த்தைகளை விட்டு விவாதங்கள் பண்ணீங்கன்னா அது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள பாத்தீங்கன்னா சண்டை சச்சரவு உண்டு பண்ணிடும்னு சொல்லி சொல்லலாம். சோ அதனால இந்த மாதம் பாத்தீங்கன்னா உங்களுடைய ஒய்ஃப் கிட்டயோ சரி ஹஸ்பண்ட் கிட்டயோ சரி தேவையில்லாத வீண் விவாதங்களை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி மூணுல வந்து நாலு கிரகங்கள் இருக்காங்க. தைரியமா ஒரு விஷயத்த செய்ய போறீங்க. அதாவது ஏதாவது ஒரு பிசினஸ் பண்ணணும்னு ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதம் பிசினஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஓஹோன்னு போக போகுது. அதே மாதிரி ரொம்ப நாட்களா வந்து வராத பணங்கள், அதாவது உங்களுடைய தந்தை வழி சொத்துக்கள் ஏதாவது வரணும்னு சொல்லிட்டு இருந்தா இந்த மாதத்துல வந்து வரப்போகுது. அதே மாதிரி நிறைய பேர் வந்து இடம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதம் வந்து இடம் வாங்கி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றக்கூடிய ஒரு யோகத்தை வந்து இந்த மாதம் உங்களுக்கு அமைச்சு கொடுக்க போகுது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூணுல வந்து சூரியன் புதன் சேர்க்கை இருக்கு. புதாதித்ய யோகம் சொல்லி சொல்லுவோம். புதாதித்ய யோகம் அமைஞ்சிட்டுனா நல்ல நாலேஜ் இருக்கும். அந்த பிள்ளைங்க எல்லாம் படிக்கிற பசங்க எல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு நாலேஜோட இந்த மாதம் படிக்க போறாங்க. அதே மாதிரி இந்த காதலருக்குள்ள பாத்தீங்கன்னா அந்யுன்யம் அதிகரிக்க போகுதுன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வந்தாலும் கொஞ்சம் பார்த்து பேசுறது மட்டும், அந்த வார்த்தைகளை விடுறது மட்டும் பா பார்த்து விட்டீங்கன்னா பிரச்சனைகள் இல்லாம தவிர்க்கலாம். அதே மாதிரி உங்களுக்குள்ள பார்ட்னர்ஷிப்ல யாராவது வந்து ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா பார்ட்னருக்குள்ளேயும் பாத்தீங்கன்னா தேவையில்லாத வீண் விவாதங்கள் வரலாம். அதனால வார்த்தைகளை உபயோகிக்கும் போது மட்டும் கொஞ்சம் கவனத்துடன் உபயோகிச்சீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். மீனராசியில பாத்தீங்கன்னா அதாவது குரு பகவான் தான் வந்து மீனராசியுடைய அதிபதியா இருக்காரு. சூரிய பகவான் வந்து மீனராசிக்கு போகும்போது தன் கற்ற வித்தைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா குரு பகவான் கிட்ட ஒப்படைச்சிட்டு ஆசீர்வாதம் வாங்க, அதாவது மதிப்பெண்கள் வாங்கக்கூடிய மாதமா பாத்தீங்கன்னா இந்த பங்குனி மாதம் திகழுது. அதனாலதான் பாத்தீங்கன்னா நிறைய எக்ஸாம் எல்லாம் பாத்தீங்கன்னா பங்குனி மாசத்துல நடைபெறுதுன்னு கூட சொல்லலாம். சோ அது மட்டும் இல்லாம நிறைய தெய்வ திருமணங்கள் நடைபெற்றது பாத்தீங்கன்னா பங்குனி மாதத்துலதான் நடைபெற்றிருக்கு. அதாவது முருகர், பெரு திருமால், ராமபிரான் இவங்களுடைய திருமணங்கள்லாம் பாத்தீங்கன்னா பங்குனி மாதத்துலதான் நடந்திருக்கு. ஐயப்பன் அவதரித்த மாதம் வந்து பங்குனி மாதம். அது மட்டும் இல்லாம மகாலட்சுமிய வந்து தன்னுடைய மார்புல சூடிக்கொண்ட மாதம் மகாவிஷ்ணு பாத்தீங்கன்னா இந்த பங்குனி மாதத்துலதான் இருக்கு. அதே மாதிரி சரஸ்வதி தேவிய தன்னுடைய நாவில் வந்து மகாவிஷ்ணு சூடிக்கொண்ட மாதம் பங்குனி மாதம். பங்குனி உத்திரம், அதாவது பன்னெண்டாவது நட்சத்திரமா வர்றது பாத்தீங்கன்னா இந்த பங்குனி மாசம் வந்து ப பன்னெண்டாவது மாசம். அதே மாதிரி ராசிகள்ல வந்து பன்னெண்டாவதா வர்றது பாத்தீங்கன்னா பங்குனி உத்திரம். சோ நட்சத்திரங்கள்ல பன்னெண்டாவது வர்றது உத்திரம், உத்திர நட்சத்திரம். சோ அதனால பங்குனி மாசமும் பங்குனி உத்திரமும் சேர்றதுதான் பாத்தீங்கன்னா பங்குனி உத்திர மாதமா உத்திரம் நடைபெறுது. இந்த மாதிரி நிறைய விசேஷங்கள் நிறைந்தது பாத்தீங்கன்னா இந்த பங்குனி மாசத்துல இருக்கு. பன்னெண்டு ராசிகளுக்கும் சேர்த்து பொதுவான பரிகாரம் என்னன்னு சொன்னீங்கன்னா, சூரிய பகவான் பாத்தீங்கன்னா மீன ராசிக்கு பெயர் செஞ்சிருக்காரு. அதாவது இப்போ இவங்களுக்கான பரிகாரம் என்னன்னா, சூரிய பகவானுடைய தானியம் வந்து கோதுமை, குரு பகவானுடைய தானியம் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை மூக்கடலை. சோ அதனால என்ன பண்றீங்கன்னா நைட் ஊற வச்சிடுங்க. காலையில எடுத்துட்டு போயிட்டு ஆஹ் பசுமாட்டுக்கு கொடுங்க. பசுமாட்டுல வந்து முப்பத்து முக்கோடி தேவர்கள் பசுமாட்டுல வாசம் செய்யறாங்க. சோ அவங்களுக்கு கொடுக்கும் போது உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து படிப்படியா விலகும். அது மட்டும் இல்லாம முடிஞ்சா பாத்தீங்கன்னா இந்த குளத்துல போட பாருங்க. குளத்துல போட்டீங்கன்னா அதுவும் நல்லது. அத இல்ல அத ஏதாவது வந்து சப்பாத்தி செஞ்சு எடுத்துட்டு போயிட்டு பசுமாட்டுக்கு கொடுக்கறது, இல்ல சப்பாத்தி செஞ்சு எடுத்துட்டு போயிட்டு இந்த ரோட்டு, அதாவது இந்த வாசல்ல எல்லாம் கோயில் வாசல்ல எல்லாம் உட்கார்ந்து இருப்பாங்க பாருங்க, அவங்களுக்கு எல்லாம் வந்து கோதுமையில செஞ்ச சப்பாத்தி எடுத்துன்னு போயிட்டு அவங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அவங்க சாப்பிட்டாங்களா உங்களுக்கான அந்த கர்மாக்கள் எல்லாம் கழியும். ஏதாவது தானம் பண்ணணும்னு நினைச்சா கூட பாத்தீங்கன்னா இந்த இப்போ ஏதாவது அனாத ஆசிரமத்துல போயிட்டு கோதுமையில செஞ்ச சப்பாத்தி இல்ல கோதுமை அல்வா இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் எடுத்துட்டு போயிட்டு அன்னதானம் பண்ணீங்கன்னா எல்லா விதத்திலயும் உங்களுக்கு கை கொடுக்கும் மாதமா பாத்தீங்கன்னா இந்த மாதம் அமையும்.